ஜீவன் கேர் சென்டர் மது மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாளருக்கு சிகிச்சை மையம். தமிழ்நாடு முழுவதும் தொடர்புக்கு 9025912345 9941987841.
கலக்கல் சினிமாவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thala 60யோட பேர் வந்து வலிமைன்னு வச்சிருக்காங்க. டைட்டில் எப்படி இருக்கு தலை?
நல்லா தானே இருக்குது.
எப்படி இருக்கு டைட்டில்?
நல்லா தான் இருக்கு. அவருக்கு செட் ஆகும்னு நினைக்கிறேன்.
தலை அவருக்கேற்ற டைட்டிலாக தான் இருக்குது.
டைட்டில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு தான் இருக்குது, அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
அது எல்லாரையும் எதிர்க்கக்கூடிய தன்மையுடைய ஒரு பேர் தான் வந்து வலிமைன்ட்டு இருக்காங்க. அதனால வலிமைன்றது வந்து ஒரு நல்ல நேம் தான்.
வலிமை வந்து பங்கமாக இருக்குது தலை டைட்டில். ஏன்னா அவர் இதுக்கு முன்னாடி வந்த படம் எல்லாமே வந்து விவிலே தான் ஆரம்பிச்சது. எல்லாமே விஸ்வாசம், வீரம் அந்த மாதிரி எல்லா படமும் ஹிட்டு தான். அந்த மாதிரி வலிமையும் வந்து இந்த படமும் ஹிட்டாக தான் இருக்கும்.
டைட்டில் நல்லா தான் இருக்குது. ஆனால் அந்த படத்தோட கதை எப்படி இருக்குன்றது ஒன்றும் தெரியல. ஏதோ மாசாக இருக்கும், ஸ்ட்ரென்த்தாக இருக்குன்ற மாதிரி தான் தெரியுது. அதை பார்த்தா தான் தெரியும்.
ஏன்னா அவரோட வா அந்த ஸ்டார்ட் ஆகிற நேம்லாம் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா படம் ஹிட் ஆகிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த படமும் நல்லா இருக்குன்னு நம்பலாம். ஏன்னா லாஸ்ட் படமும் நேர்கொண்ட பார்வை அதே டேரக்டர் கூட தான் பண்ணியிருக்காரு. நல்லா இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். Yuvan சங்கர் ராஜா வேறு.
டைட்டில் நல்லா இருக்கு ஜி. வலிமைன்றது நல்லா இருக்கு. பேருக்கு ஏற்ற மாதிரி வலிமையாக வந்தால் நல்லா இருக்கும்.
இந்த படம் ஒரு நேர்கொண்ட பார்வையில் கொஞ்சம் ஷட்டிலாக ப்ளே பண்ணிட்டாரு. இந்த படத்தில் எந்த மாதிரி பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க?
பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். தலைக்கு கொஞ்சம் மாசாக தான் கெத்தாக கொடுத்துருப்பாரு. வினோத்தை நம்பி போகலாம் படத்துக்கு. நேர்கொண்ட பார்வை வந்து தலை படம் கிடையாது அது. ஆனால் இந்த படம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஹெச் வினோத்தோட டைரக்ஷனில் இருக்குது. அவருடைய கதையில் எடுக்கிறாரு. ஃபுல் அண்ட் ஃபுல் செம்ம எதிர்பார்ப்பில் இருக்கும். நல்லா இருக்கும் படம், எதிர்பார்க்கலாம் தலை இது.
அவர் ரொம்ப பிடிச்சது எனக்கு பைக் ஓட்டுறது தான் ரொம்ப. அந்த மங்காத்தால அந்த வீலியும் தூக்கின்னு அந்த சீனில் அடிக்க போகும்போது, பணத்தை அடிக்கும் போது அந்த சீனில் எப்படி பண்ணாரோ தலைக்கு இந்த சீனில் பார்த்தா ரேஸ் என்ன ஒன்று இருக்கணும், அதான் ஆசைப்படுறேன்.
ஆக்ஷன் தான், ஆக்ஷன், சென்டிமெண்ட், காமெடி எல்லாமே கலந்து தான் இருக்கும்.
தலை தான் மாசில் இருக்கிறாரு ப்ரோ. சத்தியமாக சொல்கிறேன், இந்த படத்தில் வந்து ஆக்ஷன் தான் வரும் நம்மளுக்கு, வேறு எதுவுமே வரக்கூடாது.
தீரன் விட நல்லா எடுத்தால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி எடுத்தால் கூட ஓகே.
இந்த படத்தில் யார் ஹீரோயின் தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சமந்தா, நயன்தாரா.
அவங்களுக்கு சூட்டபுளாக நயன்தாரா நல்லா நடிப்பாங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்க பேர் என்றைக்குமே தோத்தது கிடையாது படத்தில். நயன்தாரா வச்சிருந்தா நல்லாயிருக்கும் நான் நினைக்கிறேன்.
ஹீரோயினா அவருக்கு த்ரிஷா, நயன்தாரா நல்லாயிருக்கும்.
நயன்தாரா போட்டால் நல்லா தான் இருக்கும். நயன்தாரா செட் ஆனாங்க. இப்போ நேர்கொண்ட பார்வை வித்யா பாலனும் செட் ஆனாங்க.
செம்ம ஹீரோயினாக போட்டால் நல்லா இருக்கும்.
இல்லை ஒரு போலீஸாக நடிக்க போகிறதா ஒரு பேச்சு வந்து நடிச்சா எப்படி இருக்கும்?
நல்லா தான் இருக்கும். தலைக்கு செட் ஆகும். நல்லா இன்னும் மாசாக இருக்கும்
கண்டிப்பாக. ஏன்னா ஹெச் வினோத் வேறு எடுக்கிற டைரக்டர். அதனால் வந்து படம் வந்து எதிர்பார்ப்பாக தான் இருக்குது. தலை ஃபேன்ஸ் எல்லாம் கெத்தாக தான் சுற்றிட்டு இருக்கோம். இப்போ எல்லாமே வலிமை வர நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நான் தளபதி ரசிகர் தான். ஆனால் தலை படம் நல்லா ஓடணும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்குறேன்.
நீங்கள் பார்த்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
தளபதினாலே வந்து மாஸ். எல்லா படமும் அட்லி எடுக்கிற படம் எல்லாமே காப்பி காப்பின்னு தான் சொல்லிட்டு வராங்க. ஆனால் படத்தை பார்க்கும்போது அப்படியா தெரியுது நமக்கு. தளபதி ரசிகரும் தலை ரசிகருமே சரி, நம்ம பார்த்துருக்கலாம் சர்க்கார் படம் இது.
சார் ஃபேனாக எப்படி இருந்தது அந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு?
அது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. தளபதி அது எப்படி சொல்கிறது?